ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளை மின்னணு கட்டமைப்பில் பாதுகாக்கும் ஞான பாரதம் இணையதளத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டை மக்கள் இயக்கமாக மாற்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தேர்தலின்போது தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை தடுக்க ஊடகங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. உலகளாவிய கடல்சார் நிர்வாகத்தை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநர் திரு பரமேஷ் சிவமணி தெரிவித்துள்ளார். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சாலிஹா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளை மின்னணு கட்டமைப்பில் பாதுகாக்கும் ஞான பாரதம் இணையதளத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் அறிவுசார் இந்தியா சர்வதேச கருத்தரங்கில் உரையாற்றிய பிரதமர், நாட்டின் பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கையை பறைசாற்றும் தளமாக அறிவுசார் இந்தியா இயக்கம் திகழ்வதாக குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மிசோராம், மணிப்பூர், அசாம், மேற்குவங்கம், பீகார் ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு நாளை தமது மூன்று நாள் பயணத்தை தொடங்குகிறார். தமது பயணத்தின்போது மொத்தம் எழுபத்தி ஒராயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் வைக்கிறார். முதற்கட்டமாக நாளை மிசோராம் செல்லும் பிரதமர் ஐசோலில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பொதுமக்களிடையே உரையாற்றவுள்ளார். பின்னர் மணிப்பூர் செல்லும் பிரதமர் சுராஜாசந்த்பூரில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். நாளை மறுநாள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அசாம் செல்ல திட்டமிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீதியும் விளையாட்டு அரங்கமாக உருவெடுத்து வருவதாக மத்திய இளையோர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தனியார் ஊடகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விளையாட்டு மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஒவ்வொரு விளையாட்டு மேடையிலும் தேசியக் கொடி பறக்க வேண்டும் என்று கூறினார். விளையாட்டை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்ற உணர்வு அனைத்து தரப்பு மக்களிடமும் வளர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். விளையாட்டு கலாச்சாரம் நம் ஒவ்வொருவரிடமும் வேரூன்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். விளையாட்டில் சிறந்து விளங்கும் முதல் ஐந்து நாடுகள் பட்டியலில் இந்தியா வர வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் விளையாட்டுகளின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்றும் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டார். நார்வேயுடன் கடல்சார் பாதுகாப்பு, ஆயுத குறைப்பு குறித்து ஆஸ்லோ நகரில் நடைபெற்ற பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், அணு ஆயுத பரவலை தடுக்கவும் ஆயுத குறைப்பு மேற்கொள்ளவும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக உலக நாடுகளின் ஒத்துழைப்பு கோருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. சர்வதேச விதிமுறைகளுக்கு உட்பட்டு பாதுகாப்பான கடல்சார் சூழலை பராமரிப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பொருளாதார வளர்ச்சி, அமைதி உள்ளிட்டவை குறித்தும் இந்தியா நார்வே இடையேயான கூட்டு முயற்சிகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடல் பகுதியில் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பது குறித்தும் பாதுகாப்பான கட்டமைப்பை உருவாக்குவது குறித்தும் இருதரப்பிலும் கருத்துக்கள் பரிமாறிக் கொள்ளப்பட்டதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா நார்வே இடையிலான அடுத்த கட்ட பேச்சுக்கள் புதுதில்லியில் நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்குலாம் அயோத்தியில் உள்ள ஸ்ரீ ராம்லல்லா கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பங்கேற்றார். அயோத்தியில் அவருக்கு பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மாநில அமைச்சர் திரு சூரிய பிரதாப் ஷாஹி ஆகியோர் அவரை விமான நிலையத்தில் வரவேற்றனர். அயோத்தி ராமர் கோவிலில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தங்கியிருந்த பின்னர் மொரீஷியஸ் பிரதமர் டேராடூன் புறப்பட்டார். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் நடப்பாண்டு ஓபியம் தயாரிக்க பயன்படும் கசகசா சாகுபடிக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பாக அரசு இதழில் வெளியிடப்பட்டுள்ள மத்திய நிதியமைச்சகத்தின் உத்தரவில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. கசகசா சாகுபடிக்கான நிலப்பரப்பு உள்ளிட்ட நிபந்தனைகளும் அந்த உத்தரவில் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் விவசாயிகள் புதிதாக கசகசா சாகுபடிக்கான உரிமம் பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஜி எஸ் டி அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.
தேர்தலின்போது உண்மையான தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஊடகத்துறையினரை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற ஊடகத்துறையினர் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரிகளின் தகவல் தொடர்பு அலுவலர்களுக்கான ஒருநாள் பயிலரங்கில் மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் செய்திகள் வெளியிடப்படுவதை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அரசியல் சாசன விதிகளின்படியே ஜனநாயக முறைப்படி தேர்தல்கள் நடத்தப்படுவதால் தவறான தகவல்களால் பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் ஊடகத்துறையினரை கேட்டுக் கொண்டது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாகவும் இந்த பயிலரங்கில் விவாதிக்கப்பட்டது. உலகளாவிய கடல்சார் நிர்வாகத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை நிறைவேற்றுவதற்கு இந்திய கடலோர காவல்படை உறுதிபூண்டுள்ளதாக அதன் தலைமை இயக்குநர் திரு பரமேஷ் சிவமணி தெரிவித்துள்ளார். ரோம் நகரில் நடைபெற்ற கடலோர காவல்படை மாநாட்டில் உரையாற்றிய அவர், தூய்மையான பாதுகாப்பான கடல் பரப்பை உருவாக்கி சுற்றுச்சூழலை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறினார். உலகளாவிய கடல்சார் பாதுகாப்பிற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்தியா மேற்கொண்டு வருவதாகவும் திரு பரமேஷ் சிவமணி தெரிவித்தார்.
பிரதமரின் வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் புதிய தொழில்கள் தொடங்கப்பட்டு நாடு முழுவதும் ஏராளமான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் நிதியுதவியுடன் புதிய தொழில்களை தொடங்கியுள்ளவர்கள் இதன் மூலம் தங்களது வாழ்க்கைத் தரம் உயர்ந்திருப்பதாக தெரிவித்தனர்.
எனக்கு வந்து கம்பெனியில் போய் மற்றவங்க கிட்ட வேலை செய்யாமல் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நானும் மற்றவங்களுக்கு ஜாப் கிரியேட் பண்ணி கொடுக்கணுன்ற மோட்டிவேட்டில் நான் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ கோழி பண்ணையை மேனுவல் பவர் இல்லாமல் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. ஸோ அது நான் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ்லாம் வெளியில் போய் அனலைஸ் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு தான். ஸோ இனிஷியல் அமௌண்ட் என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. பட் ஃபுல் அமௌண்ட் என்னால் போட்டு ஸ்டார்ட் பண்ணி முடியாமல் இருக்க சுச்சுவேஷனில் நான் வெளியில் விசாரிச்சதில் பேங்க்லலாம் வந்து கேட்டதில் பிஎம்இஜிபின்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி நம்ம கிட்ட ஐடியாஸ் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி அமௌண்ட் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலியமாக நான் பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
சத்தான உணவு ஆரோக்கியமான இந்தியாவிற்கு அடித்தளமாக அமைந்துள்ளது என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். எட்டாவது தேசிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு இயக்கத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், சர்க்கரை, உப்பு, எண்ணெய் ஆகியவற்றை உணவில் மிகக் குறைவாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் சமச்சீரான உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். முறையான உடற்பயிற்சி, ஆரோக்கியத்திற்கு உகந்த வாழ்க்கை முறை போன்றவை உடல் பருமன், நீரிழிவு மற்றும் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும் என்றும் திரு கைலாஷ்நாதன் தெரிவித்தார். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சாலிஹா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினெட்டு, பதினான்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் வாங் லிங் சிங்கை வென்றார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இங்கிலாந்தின் ஆலிஸ் பம்ப்ரேவை வென்றார். இதன் மூலம் இந்தியாவிற்கு மேலும் ஒரு பதக்கம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உலக சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லீனா டாப்ரே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினான்கு, பதினெட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் ஜப்பானின் காசுமே குமாரை வென்றார். இதர மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் ஜெஸ்ஸி பிலிப், பூனம் தத்வாவாடி ஆகியோரும் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பிலிப் பென்சி சிராகி பரம்பில்லும், கலப்பு இரட்டையர் பிரிவில் சுசானே வெங்லட் லிங்கேஸ்வர ராவ் இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்ய சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினாறு, பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளை மின்னணு கட்டமைப்பில் பாதுகாக்கும் ஞான பாரதம் இணையதளத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டை மக்கள் இயக்கமாக மாற்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தேர்தலின்போது தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை தடுக்க ஊடகங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது.
உலகளாவிய கடல்சார் நிர்வாகத்தை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநர் திரு பரமேஷ் சிவமணி தெரிவித்துள்ளார். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சாலிஹா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.